ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video like பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் இதில் முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் இந்த பேரங்காரன் இருக்கிற இடத்துக்கு வந்திருப்பாங்க இல்லையா? இப்போ அந்த பேரங்காரன் வரதுக்குள்ள ஒரு பாத்ரூமில் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த பேரங்காரனும் பாத்ரூமுக்கு தான் வரான். பின்னாடி இன்னொருத்தன் வரான். ஏண்டா அவனை அந்த அடி அடிச்சு அவன் செத்துருந்தா என்னடா பண்ணியிருப்ப அப்படின்னு கேட்க, அவன் செத்தா எனக்கு என்னன்னு பேரங்காரன்னு சொல்லிட்டு கோவமாக வெளியே போகிறான். ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே அவனை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இந்த பேரங்காரன் காரில் ஏறி போகிறான். ஹீரோயினும் வா வா சீக்கிரம் போகலாம் அப்படின்னு ஹீரோவை கூப்பிட, அடியே இரு, இப்போ டெலிபோர்ட் ஆனோன்னா அவன் காரில் பின் சீட்டில் போய் ரெண்டு பேரும் உட்காருவோம், மாட்டிக்குவோம், தேவையா இது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இந்த பேரங்காரன் இப்போ எங்கே போகிறான் அப்படின்னா, இந்த கில்லர் ஒரு லாக்கரில் எல்லா பொருளையும் வச்சுருப்பாங்களா, அதே லாக்கருக்கு போய் இந்த பேரன் அந்த லாக்கரை திறக்கிறான். அதை எடுத்து ஹீரோ ஹீரோயின் வந்து அதை எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. பேரனுக்கு யாரோ நம்மளை பார்க்குற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த இடத்துக்கு நடந்து வரான். ஹீரோ சரி மேஜிக்கை போட்டு டெலிபோர்ட் ஆயிடலான்னு பார்த்தா இந்த நேரத்தில் பார்த்து மேஜிக் வேலை செய்யலை. ஹீரோக்கு வர வழி தெரியல. பேரங்காரன் வேற ரொம்ப பக்கத்தில் வந்துட்டான். ஹீரோ என்ன பண்ணிடுறான், ஹீரோயினை இழுத்து வச்சு கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறான். ஹீரோயினுக்கும் ஷாக்கிங்ல என்ன பண்ணனே தெரியல. அதே நேரத்தில் பேரனும் அந்த ஸ்க்ரீனை ஒதுக்கி பார்க்குறான். உள்ள வேற யாரோ கிஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினச்சிட்டு அவன் போயிடுறான். ஏன்னா ஃபேஸ் தெரிஞ்சிருக்காது. சாரி வேற என்ன பண்றேன்னு தெரியல, அதான் கிஸ் பண்ண அப்படின்னு ஹீரோ சொல்ல, ஆ அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல அப்படின்னு ஹீரோயின் சமாளிச்சிட்டு இருக்கா. இப்போ ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு வெளியே வராங்க. பார்த்தா அந்த பேரங்காரனை வேற வெளியே காணோம். ஹீரோயின் இவன் இந்த லாக்கர் கிட்ட தானே போனான், அந்த லாக்கர்ல என்ன இருக்குன்னு ஹீரோயின் லாக்கரை பார்க்க போறா. அதே நேரத்துல இன்னொரு மிஷின்ல இருந்து போட்டோ பிரிண்ட் வெளியே வருது. அதாவது ரெண்டு பேரும் உட்கார்ந்துருந்தாங்களா ஒரு ரூம், அது வந்து போட்டோ எடுக்கிற ரூம். அதனால அது போட்டோ எடுத்து வெளியே அனுப்பி விடுது. இதை பார்த்துட்டு ஹீரோ வெக்கப்பட்டுட்டு எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறான். அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே அந்த லாக்கரை பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு லேடி வந்து நிக்கிறாங்க. இவங்களை பார்த்த ஹீரோயின், நீங்க தானே அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தீங்க அப்படின்னு கேட்டதும், ஆமா ஆமா நான் தான் அப்படின்னு சொல்றாங்க அவங்க. எங்களை ஃபாலோ பண்ணிட்டு இங்கேயும் வந்திருக்கீங்களா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். நான் ஒன்றும் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வரல, நீங்க தான் நான் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கீங்க, நான் ஏதோ இந்த இடத்துல தான் பிச்சை எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த லேடி சொல்றாங்க. ஹீரோவும் உங்களோட எல்லாம் எனக்கு எதுக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு ஹீரோயினை கூப்பிட்டு கிளம்புறான். அப்ப அந்த லேடி கூப்பிட்டு, என்னப்பா உன் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் உடஞ்சு போகுது போலயே அப்படின்னு கேட்குறாங்க. ஹீரோயினும் அவங்கள உனக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு ஹீரோட்ட கேட்க, அவங்க ஏதோ லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்காங்க வா அப்படின்னு ஹீரோயினை வெளியே கூட்டிட்டு வந்துடுறான். வெளியே கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் ஹீரோக்கு டவுட், நம்ம பவர் ஏன் ஒர்க் ஆகலை அப்படின்னு. ஹீரோ அங்க இருக்கிற ஒரு ரோஜா மொட்டை கையில எடுத்துட்டு ஹீரோயின் கையை பிடிக்கிறான். அவன் பவரை யூஸ் பண்ணி அந்த பூவை விரிய வைக்கிறான். அது அழகா விரியுது. நம்ம பவர் இதெல்லாம் ஒர்க் ஆகுது, ஏன் அந்த டைம்ல ஒர்க் ஆகலை அப்படின்னு அந்த பூவை அங்கேயே வச்சுட்டு போறான். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த பூ அப்படியே கருகி போயிடுது. ஆனா ஹீரோ இதை கவனிச்சிருக்க மாட்டான். அந்த பேரங்காரனை ஃபாலோ பண்ண ரெண்டு பேரும் வந்திருப்பாங்க. அவன் அவனோட வீட்டுக்குள்ள இறங்கி போயிட்டு இருக்கான். இப்போ ஹீரோ கேட்கறான், நம்ம என்ன பண்ணலாம், அவன் கூடவே அந்த வீட்டுக்குள்ள போலாமா அப்படின்னு கேட்கறான். ஹீரோயின் திரும்பி பாக்குறா. ஹீரோவோட ஃபேஸ் அவளுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கு. இல்ல இல்ல வேண்டாம், நம்ம கிளம்பலாம், அது ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயின் கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பேரன் உள்ள வந்தாலே இப்ப அவங்க அம்மா பேரனை கூப்பிட்டு, அம்மா நீ இப்பெல்லாம் கரெக்டா டாக்டர் போய் பாக்குறியா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க.
இல்ல. ஏன் கேக்குறீங்க அப்படின்னு பேரன் கேக்குறான். உன் அப்பா தான்ப்பா கேட்க சொன்னாரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. நினைச்சேன், இங்க பாருங்க எனக்கு டாக்டரை பார்க்க போக பிடிக்கல, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமா எந்திரிச்சு போயிடுறான். இந்த பக்கம் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான், நம்ம பவர் ஏன் வேலை செய்யாம போச்சு அப்படின்னு, எல்லாத்துக்கும் நீ தான் காரணம் அப்படின்னு ஹீரோயினை பிடிச்சி திட்டிட்டு இருக்கான். உடனே ஹீரோயின் சொல்றா, இங்க பாரு ஆரம்பிச்சிட்டியா அவன் வேலையை, எப்ப பார்த்தாலும் நான் தான் காரணம்னு சொல்லுவியா அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது, ஆமா நீ தான் காரணம், என் பவர் வேலை செஞ்சிருந்தா எனக்கு கிஸ் பண்ண வேண்டியிருக்க அவசியமே இல்லையே அப்படின்னு ஹீரோ சொல்ல, சரி இப்ப அதனால என்ன அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் கேக்குறா. அப்படின்னா அந்த கிஸ்ஸை நீ என்ஜாய் பண்ணியா அப்படின்னு ஹீரோ கேக்குறான். ஏன் அப்ப நீ அந்த கிஸ்ஸை என்ஜாய் பண்ணலையா அப்படின்னு ஹீரோயின் திருப்பி கேட்க, ஹீரோக்கு பதில் சொல்ல முடியாம அது அப்படின்னு சொல்லிட்டு நான் காஃபி குடிக்க போறேன் அப்படின்னு அங்கிருந்து எந்திரிச்சு ஓடிடுறான். அப்படியே ஹீரோயினோட ஃப்ரெண்டை காமிக்கிறாங்க. அவன் அந்த பல்கலைக்கழகத்தோட பழைய போட்டோ எடுத்து பார்த்துட்டு இருக்கான். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல இருக்கிற போட்டோல ஹீரோ இருக்கான். இதை பார்த்து அவன் ஷாக் ஆகுறான், அது எப்படி இந்த போட்டோல அவன் இருக்க முடியும் அப்படின்னு. அப்படியே கட் பண்ணா ஹீரோவோட அசிஸ்டன்ட் ஹீரோவோட எல்லா திங்ஸையும் எடுத்து ஹீரோ இப்ப இருக்கிற வீட்டுல கொண்டு வந்து வைக்க போறான். திங்ஸ் எல்லாம் கொஞ்சமா இருக்குன்னு பார்த்தா அது வண்டி வண்டியா வந்துட்டு இருக்கு. இதை பார்த்த ஹீரோயின் ஹீரோவை தனியா எடுத்துட்டு போய், ஏ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ இருக்கிற இடத்துல கண்டிப்பா உன் திங்ஸ் இருந்தே ஆகணுமா, என் வீடை விட உன்னோட திங்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு, நான் எங்க கொண்டு வைப்பேன் அப்படின்னு சொல்லி கேக்குறா. நான் எங்க இருக்கேனோ அங்கதான் என் திங்ஸும் இருக்கும் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இது என்னோட வரலாறு, இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கேன்ல, நான் யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் இதோ தான் இருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்ல, அப்படின்னா அந்த திங்ஸோட சேர்ந்து நீயும் வெளியே போ அப்படின்னு ஹீரோயின் வெளியே துரத்தி விட்டுறா ஹீரோவை. ஹீரோவும் எனக்கும் வேமா சூசுலாம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துடுறான். ஹீரோவோட அசிஸ்டன்ட்டும் என்ன பாஸ் கல்யாண வாழ்க்கை ஆரம்பிச்சிருச்சு போல அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. அதே நேரத்துல அங்க ஹீரோயினும் தலையை கை வச்சுட்டு உட்காந்துருக்க, என்ன மேடம் இனிதே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க போல உங்க கல்யாண வாழ்க்கையை அப்படின்னு அந்த அசிஸ்டன்ட் லேடி கேக்குறாங்க. உங்களுக்கு எப்படி கல்யாண வாழ்க்கையை பத்தி தெரியும், ஏன் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்க, ஆமா ஆமா எனக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு லேடி சொல்றாங்க. எங்க கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு ஹீரோயின் ஷாக் ஆயிட்டு இருக்கா. இந்த பக்கம் ஹீரோவோ என்னையே அடிச்சு துரத்தி விட்டுட்டாலே அப்படின்னு புலம்பிட்டு இருக்கும்போது ஹீரோயின் இருந்து கால் வருது. போனை எடுத்து யார் நீங்க அப்படின்னு கேக்குறான். என்ன யாரா அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, ஆமா நீ தான் என்ன வெளியே அடிச்சு துரத்தி விட்டல, அப்புறம் யாருன்னு தானே கேட்க முடியும் அப்படின்னு ஹீரோ சொல்றான். இங்க பாரு நீ இங்க வந்துரு, ஆனா உன் திங்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு உன்னோட பழைய இடத்துக்கே அனுப்பி விட்டுட்டு வா அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. அதெல்லாம் முடியாது அப்படின்னு கோவத்துல ஹீரோ போனை கட் பண்ணி விட்டுறான். நீ என் போனையே கட் பண்ற அளவுக்கு வந்துட்டியா அப்படின்னு ஹீரோயினும் மூஞ்சி தூக்கி உட்காந்துட்டு இருக்கான். இந்த பக்கம் ஹீரோவோ கார்ல உட்காந்துட்டு என்ன நமக்கு இன்னும் மறுபடியும் கால் பண்ண மாட்டேங்கிறாளே அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோயினும் வீட்டுக்குள்ள இருக்கா. அங்க ஹீரோ கொண்டு வந்தா ஒரு பாக்ஸ் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு போல. அப்படி இந்த பாக்ஸ்ல என்னதான் வச்சிருக்கான்னு பாக்ஸை ஓபன் பண்ணி பார்த்தா பழைய காலத்துல உள்ள திங்ஸ் எல்லாம் இருக்கு. இதுக்குத்தான் இவ்வளவு சீனை போட்டானா அப்படின்னு ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கும் போதே அவ கண்ணுக்கு அவங்க பாட்டி தெரிய ஆரம்பிக்கிறாங்க. என்ன ரொம்ப நாள் கழிச்சு இப்ப என்ன பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு ஹீரோயின் கேக்குறா. உன் கூட இருக்க மாட்டது மட்டும்தான் எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்குங்கிற ஒரு எண்ணமே எனக்குள்ள வந்துச்சு அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. உண்மைதான், உங்க இடத்த வேற யாராலையும் பிடிக்க முடியாது பாட்டி அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கும்போது அவளுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. வேற யாரும் இல்லை, ஹீரோயினோட ஃப்ரெண்டு தான். நான் உன்னை பார்த்து தனியா பேசணும் முடியுமா அப்படின்னு கேக்குறான். எதுக்கு அப்படின்னு ஹீரோயின் கேட்க, நான் குவானை பத்தி பேசணும் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப இந்த பையனும் ஹீரோயினை பார்க்க கிளம்பி வரான். வாசல்ல தான் அந்த கார் பார்க்கிங்ல ஹீரோ இருக்கான். ஆனா இவங்க கண்டுக்கவே இல்லை. அவன் பாட்டு மேல வந்ததுமே, ஆமா என்ன மொத்தமா அவன் எல்லா பொருட்களையும் தூக்கிட்டு இங்கேயே வந்துட்டானா அப்படின்னு கேக்குறான். ஆமா, வேற யாருக்கும் நாங்க பொய்யா வாழ்றோம்னு தெரிஞ்சிடக்கூடாதுல்ல, அதனாலதான் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. ஆமா, நீ குவானை பத்தி நல்லா விசாரிச்சுதான் கல்யாணம் பண்ணியா அப்படின்னு அந்த கசின் கேக்குறான். ஆமா, ஏன் கேக்குற அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அந்த போட்டோஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த போட்டோஸ்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எடுத்தது, இதுல குவான் இருக்கான் பாரு அப்படின்னு அவன் சொல்றான். இதை பார்த்துட்டு கண்ணை உருட்டிட்டே இருக்கா ஹீரோயின். அடுத்து என்ன சொல்லன்னு தெரியாம, ஏய் இது குவானோட தாத்தாப்பா, பாத்தியா அப்படி பார்க்க அச்சு அசலா குவான் மாதிரியே இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லி பேசிட்டு இருக்கா. இதை பார்த்துட்டு என்ன தாத்தாவா அப்படின்னு அந்த கசின் ஷாக் ஆகுறான். ஹீரோயின்ட்டு எல்லாம் பேசி முடிச்சுட்டு அந்த கசின் பையன் அப்படியே கீழே வரான். அங்க கார்ல தான் ஹீரோ உட்காந்துருக்கான். ஹீரோ கிட்ட வந்து நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், இப்பதான் ஹீரோயின்ட்ட பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றான். சரி இப்ப அதுக்கு என்ன அப்படின்னு ஹீரோ கேட்டதும், அப்போ நான் ஹீரோயின் கிட்ட என்ன பேசுறேன்னு நீ தெரிஞ்சுக்க வேண்டாமா அப்படின்னு கே கசின் கேக்குறான். அடுத்த சீன்லயே பார்த்தா ரெண்டு பேரும் உட்காந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நீயும் ஹீரோயினும் ஏதாவது என்கிட்ட மறைக்கிறீங்களா அப்படின்னு அந்த கசின் பையன் கேக்குறான். ஆமா, நாங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ஆயிரம் இருக்கோம் அப்படின்னு ஹீரோ சொல்றான். சரி நீ மனுஷன் தானே அப்படின்னு அந்த கசின் கேட்க ஹீரோவுக்கு பொறையேறிடுது. என்ன லூசுத்தனமான கேள்வி இது, நான் மனுஷன் தான் அப்படின்னு ஹீரோ சொல்றான். இல்ல எனக்கு பார்க்க நீ வேம்பைரோன்னு தோணுது அப்படின்னு அந்த கசின் பையன் சொல்றான். லூசு பையல எது கூடலாம் என்ன போய் கம்பேர் பண்ற, நான் மனுஷன் அப்படின்னு ஹீரோ சொல்ல, இல்லையே எனக்கு என்னமோ உன் மேல ஒரு வித்தியாசமான ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கே அப்படின்னு அவன் சொல்றான். அது ஒண்ணும் இல்ல, நீ என்ன ஓவரா வெறுக்கிறேன்னு நினைக்கிறேன், அதனாலதான் அப்படின்னு ஹீரோ சொல்ல, இங்க பாரு எதுவா இருந்தாலும் சரி ஹீரோயினை ஒழுங்கா பாத்துக்கோ, ஒரு நாள் கண்டிப்பா நீ யாருங்கிறத நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு அவன் சொல்றான். கதையில அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கறத அடுத்த பகுதியில பார்க்கலாம். பாய்.